எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
முத்து வேமா போ, செத்தவங்கையில வெத்தலை வாக்கு கொடுத்த மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்க.
பேசுவேன், ஏன் பேச மாட்டேன்? உன்னையெல்லாம் பின்னாடி உட்கார வச்சு சைக்கிள் ஓட்டிட்டு போகணும்னு என் தலையில எழுதி இருக்கு பாத்தியா? பேசுவேன், இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
என்ன உட்கார வச்சு ஓட்டிட்டு போகாம வேற யாரை உட்கார வச்சு ஓட்டிட்டு போவ?
அதான் அதான் என் தலையில எழுதி இருக்குன்னு சொல்றேன். நான் பாட்டுக்கு செவனேன்னு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன்.
ஆ, இப்போ என்ன பண்ணிட்டாங்க உன்ன?
ஒரு லெட்டரை எழுதி என் லைஃபையே அப்படியே தலைகீழ புரட்டி போட்டுட்டு பாத்தியா? அதான் என் கரகம் இப்படி உன்னை பின்னாடி உட்கார வச்சு சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
தம்பி, இவ்வளவு பேச்சு பேசுற நீ இதையெல்லாம் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்திருக்கணும்.
அதான் சொல்லிட்டேனே, என் கரகம் என் தலையெழுத்துன்னு. ஏ வெண்ணிலா வெண்ணிலா, இந்த பாரு, ஒரு தெரு போகுதுல்ல, இந்த தெருக்குள்ள போனா ஒரு ஏரியா வரும், அங்கதான் அண்ணன் இருக்காங்க.
என்ன இந்த தெருவா?
ஆ ஆமா. மணி என்ன ஆகுது? இன்னும் மானும் அண்ணனும் காலேஜ் கிளம்பியிருக்க மாட்டாங்கல்ல?
மாம்சு பஸ்ல போகும்போது கொஞ்சம் முன்னாடியே கிளம்பும். இப்போ சைக்கிள்ல தான் போறாங்க ரெண்டு பேரும், அதனால டயத்துக்கு தான் கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, அப்படின்னா அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு போவோமா?
முத்து, நான் அன்னைக்கே மாம்சு கிட்ட கேட்டேன், உங்க வீட்டுக்கு நாங்கெல்லாம் வரலாமான்னு. மாம்சு தான் வேண்டான்னு சொல்லிருச்சு.
ஏன் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க?
எதுக்குன்னு தெரியல. ஆனா மாமாவே இன்னும் போய் பார்க்காம இருக்காரு பாத்தியா? நம்ம போய் எப்படி பாக்குறது?
அவர் போகலைன்னா நம்மளும் போகக்கூடாதா?
அப்படி இல்லடா, மாமா எதுனால அடாவடியா எதிர்த்து பேசுற ஆளு. அவர் நினைச்சிருந்தா என் பையனும் என் மருமகளும் என் வீட்டில தான் இருப்பாங்க, யாரும் எந்த கதையும் கேட்க கூடாதுன்னு அன்னைக்கே சட்டத்திட்டமா சொல்லி இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு நீ வீட்டை விட்டு வெளியே போய் என் முகத்திலே முழிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல.
என்ன மண்ணாங்கட்டி காரணம் இருக்க போகுது? எல்லாம் திமிரு, வேற என்ன?
ஆ,
பின்ன என்ன, அவங்க ரெண்டு பேரும் இப்படி தனியா போயிருந்தா எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா?
யோசிக்கிறத பத்தி நீ பேசுற. நீ மட்டும் அன்னைக்கு ஒரே ஒரு நிமிஷம் நிதானமா யோசிச்சிருந்தேனா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காது. யோசிக்கிறத பத்தி நீ பேசுற. அதான் மாம்சு உன்னைய சொகுசா வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கு பத்தியா? அந்த கொழுப்பு தான் உனக்கு. நியாயமா பார்த்தா நீ பண்ண வேலைக்கும் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற சேட்டைக்கும் உன்னைய தான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பி இருந்திருக்கணும். தம்பி கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லாத்தையும் தான் தலையிலேயே தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கு பத்தியா மாம்சு. மாம்சு சொல்லணும்.
ஏ இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்?
நீ என்னடா பண்ணல? பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இந்த பாரு, என் மஞ்ச கயத்துல இருந்து மஞ்ச கலங்கு கலண்டு விழுந்துருச்சுன்னு சொன்னா அப்ப கூட அமைதியா இருக்க. தாலி கட்டின பொண்டாட்டியை சைக்கிள்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போறதுக்கு ஒரு சலிப்பு. எதுக்கு எடுத்தாலும் புலம்பிக்கிட்டு என்னடா பிள்ளை நீ?
ஆ முத்துப்பிள்ளை, இந்த முத்துப்பிள்ளை வேணும்னு தானே இப்படி வாதம் பிடிச்சு கட்டிக்கிட்ட.
அது என்ன சொல்லணும்? நீ கட்டின தாலியில இருந்து மஞ்ச கலங்கு கலண்டு விழுந்துருச்சுன்னு சொல்றேன். ஒரு புது தாலி வாங்காட்டியும் பரவாயில்ல, இப்ப வரைக்கும் ஒரு வார்த்தை கேட்டையாடா வேற மஞ்ச கலங்கு எதுவும் கோர்த்து போட்டிருக்கியான்னு?
போட்டிருக்கியா?
இல்ல, கலட்டி தலையை சுத்தி தூக்கி விட்டு எறிஞ்சிட்டேன்.
எது?
சாக்க குறை அப்படிலாம் நான் செய்வேனா மாடு? கொஞ்சமாவது பொறுப்பா இருக்க பாரு.
இப்ப நான் என்ன கேட்டேன்? அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு போவோமான்னு தானே கேட்டேன்.
அதுக்கு நீ எங்க தொட்டு எங்க வந்து முடிக்கிறேன்னு பாரு.
எங்க தொட்டு எங்க வந்து முடிச்சாலும் நீ செய்யாதது எதையாவது சொன்னனா? நானும் உன்னை திட்டி பார்க்கறேன், என்னென்னமோ செஞ்சு பார்க்கறேன், கொஞ்சமாவது பொறுப்பு வருதா உனக்கு?
இப்போ நான் அப்படி என்ன பொறுப்பு இல்லாம போயிட்டேன் பாரு. தினமும் காலையில 4:30 மணிக்கு எந்திக்கிறேன் பால் கறக்கிறதுக்கு. பாலெல்லாம் கொண்டு போய் ஊத்திட்டு சொசைட்டில வேற தனியா பால் கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கெல்லாம் காசை வாங்கிட்டு வந்து கணக்கு ஒப்படைச்சு எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கேன் காலையிலயும் சாயங்காலமும்.
இவ்வளவு வேலை பார்க்கறேல, அப்ப அந்த வேலைக்கு சம்பளம்னு ஒன்று வாங்கணுமா வேண்டாமா?
ஏன் வீட்டில் வேலை பார்க்கறதுக்கு நான் எதுக்கு சம்பளம் வாங்கணும்?
இப்படியெல்லாம் மாம்சு நினைச்சிருந்தா அன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னதும் சரின்னு கிளம்பி இருக்க முடியுமா?
நீ குடும்பத்தை பிரிக்க பார்க்கல.
நான் ஒன்று இப்படி ஒன்று சொல்லிருங்கடா.
பின்ன என்ன, சொந்த வீட்டில் எங்க அப்பா கிட்ட வேலை பார்க்கறதுக்கு காசு வாங்க சொல்ற?
நீ சொல்றது சரி முத்து, அது நீயா இருக்கும்போது, நீ மட்டுமா இருக்கும்போது சரிதான். நீயாச்சு உங்க அப்பாவாச்சு உங்க கடையாச்சு உங்க வேலையாச்சு, அதுக்கு நீ காசு வாங்குற வாங்காம போ என்னமும் பண்ணு. ஆனா இப்ப உன்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்கு, நீ ஒரு பொண்ணை தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருக்க. அப்ப அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும்ல, அதை நான் போய் யார்கிட்டயாவது போய் கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? எனக்கு தாய் மாமா தான் அவரு. இருந்தாலும் நான் உன்கிட்ட உரிமையா ஒரு விஷயம் கேட்கறதுக்கும் அவர்கிட்ட போய் கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? நான் கேட்க முன்னாடியே என் மாமா எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துருவாரு தான். இருந்தாலும் என் புருஷன் நீ எனக்கு ஏதாவது செய்யணும் வைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குமா இல்லையாடா? இப்போ அது உங்க அப்பாவோட மளிகை கடை தான், உங்க அப்பாவோட மாட்டு பண்ணை தான். அங்க வேலை பார்க்கறதுக்கு நான் எதுக்கு காசு வாங்கணும்னு நீ சொல்ற, சரி. ஆனா அங்க வேலை பார்க்குற மத்தவங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க?
வீரான்னா ஒரு நாளைக்கு 500 ரூபா வாங்குறாரு கடைக்கு.
அதே மாம்சி எவ்வளவு வாங்குச்சு?
அண்ணன் 100 ரூபா வாங்குச்சு.
இப்ப ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ஆமா, 400 ரூபாய் வித்தியாசம் இருக்கு.
ஏன் கிறுக்கு மாடு, நான் அதை சொல்லலடா.
என்ன வேற என்ன சொல்ற?
இங்க பாரு முத்துக்கண்ணு, நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கோ. இப்ப உங்க கடையில மத்தவங்க வேலை பார்க்கும்போது அந்த இடத்துல 500 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க ஒரு நாளைக்கு. அதே நீ போய் வேலை பார்க்கும்போது, மாம்சி வேலை பார்க்கும்போது ஒரு 100 ரூபாய் வாங்குறீங்கன்னா அந்த 100 ரூபாங்கிறது நீங்க வேலை பார்க்கறதுக்கான ஒரு அங்கீகாரம் தான். மீதி 400 ரூபாய் உங்க கடைக்காக நீங்க போடுற உழைப்பு. ஏன்னா அது உங்க சொந்த கடை. அந்த இடத்துல போய் நீ 500 ரூபாய் கேட்டா அதுதான் நீ சொல்ற மாதிரி உங்க கடையில வேலை பார்க்கறதுக்கு நீயே காசு வாங்குறது அது தப்பு அப்படின்னு சொல்ற அர்த்தம் வரும். ஆனா இது நீ எப்பவும் மாமா கிட்ட ஒரு 50 ரூபா பாக்கெட் மணி வாங்குறியா, கூட ஒரு 50 ரூபா, அது எப்படி வருது? நீ வேலை செஞ்சு வருது. அப்ப அது உன்னோட உழைப்புக்கான கூலின்னு ஆகுது. அப்ப அந்த காசு எதுக்கு? உன்னை நம்பி இருக்கிற ஒரு பொண்ணுக்கு ஆசையா ஏதாவது செய்யறதுக்கு. புரியுதா? நான் என்ன அந்த காசையெல்லாம் வாங்கிட்டு வா, நம்ம தனி கொடுத்தனம் போவோம்னு நான் உன்னை கூப்பிடுறேன். இப்போ நம்ம கடை வச்சிருக்கோம், எனக்கு சானிட்டரி நாப்கின்ஸ் எதுவுமே வெளியே வாங்க தேவைப்படாது, கடையில் இருக்கு, நான் எடுத்துக்கிறேன், யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கடை வைக்காம வேற ஏதாவது வியாபாரம் பண்றோம்னு வை, அப்போ எனக்கு நான் அது வாங்கணும்னா காசு யார்கிட்ட போய் கேட்பேன்? நான் கேட்க முன்னாடியே மாமா வீட்டில் அதை வாங்கி வச்சிருவாருன்னே வை. இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு அது மட்டும்தான் தேவையா சொல்லு? எவ்வளவோ தேவைகள்லாம் இருக்கும், அதையெல்லாம் நான் போய் போய் மாமா கிட்ட கேட்டுட்டு இருக்க முடியுமா? உன்கிட்ட என்ன கேட்பேன்? நான் கேட்க முன்னாடியே நீ எனக்கு வாங்கி கொடுக்கணும்டா.
வீரவேசமா ஒரு பொண்ணுக்கு தாலியை கட்டிட்டா மட்டும் பத்தாது முத்து. அந்த பொண்ணை நம்மளால காப்பாற்ற முடியுங்கிற நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் நீ அப்படி செஞ்சிருந்திருக்கணும். சரி செஞ்சுட்ட, அதுக்கு அடுத்தாவது உன்னை நீ மாத்திக்கிடணுமா இல்லையா?
இப்போ உனக்கு என்னதான் வேணும், என்ன வாங்கணும் சொல்லு.
இன்னமும் உனக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்னு புரியல பாரு.
உனக்கு தேவையானது எல்லாமே வீட்டுல இருக்குல்ல பப்பரமிட்டா. இன்னும் ஏதாவது வேணும்னா நம்ம கடையில இருந்து எடுத்துக்க போற. அப்படியே இன்னும் ஏதாவது தேவைன்னா மாமா கிட்ட சொன்னா வாங்கி கொடுக்க போறாரு.
நான் என் மாமாக்கு மருமக மட்டும் இல்லடா, உனக்கு பொண்டாட்டியும் கூட. அது ஏன் மாடு உனக்கு புரியவே மாட்டேங்குது. இன்னமும் நீ விளையாட்டு பிள்ளையாவே இருக்க.
எனக்கு ஒன்றும் புரிய வேண்டாம் சரியா? இங்க பாரு, எங்க அப்பாவை நான் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கேங்கிறதுனால எங்க அப்பா மேல எனக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. எங்க அப்பா கிட்ட எல்லாம் போய் நான் வேலை பார்க்கறதுக்கு காசெல்லாம் வாங்க மாட்டேன்.
போ, உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. நீ எல்லாம் பட்டு தான் திருந்துவ. போ,
உன்னை சைக்கிள்ல பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு வந்தது தப்பு. பேசாம பஸ்ல போடின்னு விட்டுருந்துருக்கணும்.
திருத்தவே முடியாது இந்த மாடையெல்லாம். ஏன் அந்த அண்ணன் இங்கதான் இருக்காங்க. மாமா, மலர் மாமா, மலர் மாமா. ராஜி சும்மா இருப்பில. நான் இருக்கல ராஜி, இங்கிட்டு வா, நான் இருக்கேன். வா வா வா. ஏ ரெண்டு பேரும் இப்ப அடி வாங்க போறீங்க பாருங்க. ஏ இரு மலரு. மலர் மாமா, ஏ வாழ என்ன இருக்க சொல்லுவோம். ஏன் அந்த அண்ணன் பாத்துருவாங்களே, அப்புறம் வைவாங்க நம்மள. ஏ ராஜி, இன்னும் ஒரே ஒரு தடவைல நீ மட்டும் ஓயாம கூப்பிட்ட, நான் ஒருக்க தான் கூப்பிட்டுருக்கேன். ஏ வாழ அந்த அண்ணன் பார்க்க முன்னாடி கூப்பிட்டுட்டு ஓடிடுவோம். மலர் மாமா என்னால பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம சத்தமா கூப்பிடணும்னு நினைக்கிறேன், இன்னும் கேட்கல போல. ஏ அப்படின்னு இன்னும் கொஞ்சம் சத்தமா கூப்பிடுவோமா? ம். போச்சு, அந்த அண்ணன் பார்த்துட்டாங்க.
ராஜி,
என்னே?
என்ன விளையாட்டு இது? லைப்ரரி.
சும்மனே.
ஆமா, மானங்க உன் பின்னாடியா?
இந்த நிக்கிறானே பின்னாடி.
சரி, நீங்க கிளாஸ்க்கு போங்க, மானை வர சொல்லு.
சரிங்கண்ணே. என்ன சாரி.
சரி கிளாஸ்க்கு போங்க. உங்களுக்கும் மேம் வரலையா?
ஆமாண்ணே, எங்களுக்கு வரல.
சரி கிளாஸ்க்கு போங்க.
சரிங்கண்ணே. நல்ல வேலையில அந்த அண்ணன் வையல. சரி வா, நம்ம கிளாஸ்க்கு ஓடிடுவோம். பிள்ளைங்களா, சரியான பிள்ளைங்களா நீங்க. என்னை மாட்டி விட்டுட்டீங்க பாத்தீங்களா? இப்போ என்னைய கூப்பிட்டு வைவான். ஆ, உன்னையெல்லாம் வைய மாட்டாங்க அந்த அண்ணன். போ போய் என்னன்னு கேளு. சரி நீங்களும் இருங்களேன். சரி இருக்கோம், நீ போய் என்னன்னு கேளு போ. ம். பயமா இருக்கு, வைய போறான் நல்லா. மாமா மாமா
நீ சேட்டை, இங்க வா.
வந்தா வைவ.
இப்ப நீ வர போறியா இல்லையா? இங்க வா, இங்க வா. என்னடா விளையாட்டு இது?
சும்மா.
என்ன சும்மா?
என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட எல்லாம் நான் உன்னை மாமான்னு கூப்பிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனா, அதான் என்னை கேலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உன்னை தேடி உன் கிளாஸ்க்கு போனோம், அங்கே நீ இல்லை, அப்ப நீ லைப்ரரியில தான் இருப்பேன்னு நான் சொன்னேன்னா, அதான் இங்கே வந்து உன்னை அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு விளாண்டோம்.
ஏண்டி பிள்ளை, நம்ம ரெண்டு பேரும் பர்சனலா பேசுறது இப்படித்தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவியா?
சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதுடா. நம்ம வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் அப்பனா நீ சொல்லிட்டு தான் இருக்க உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அப்படித்தானே?
ம்.
ஊவா?
ம், சொல்லுவேன்.
சொல்லக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல.
நீ அதை தானே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்க.
எதை?
பிறந்த நாள் அன்னைக்கு நைட்டு மொட்டை மாடிக்கு நீ வந்ததை பற்றி யாரும் கேட்டால் ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன்.
குட்டி பிள்ளை, எதையுமே சொல்லக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் பர்சனலாக ப்ரைவேட்டாக பேசுகிற எதையுமே நீ யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது.
சரி, இன்னுமே சொல்ல மாட்டேன்.
ம், சொல்லக்கூடாது என்ன? சரி போ, கிளாஸ்க்கு போ.
எங்களுக்கு மேடமே வரல, லீவு.
நிறைய பேர் கிளாஸ்க்கு யாருமே வரல, எல்லாருக்குமே இன்னைக்கு ஃப்ரீ ஹவர்ஸ் தான்.
அதனால தான் நீ லைப்ரரியில இருந்து உட்காந்துருக்கியா?
ஆமாம். சரி, நீ எதுக்கு கிளாஸை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி ஓடி விளையாண்டுட்டு இருக்க?
சும்மா.
அப்படி இருக்கக்கூடாதுடா பிள்ளை. போ, போய் கிளாஸ்ல போய் உட்காரு. நான் சொல்லியிருக்கேன்ல, தேவையில்லாம எங்கேயும் போகக்கூடாதுன்னு.
எங்கேயும் போகல, உன் கிளாஸுக்கு தான் வந்தோம். நீ அங்க இல்லைன்னதான் இங்கே தான் இருப்பேன்னு நினைச்சு நாங்கள் இங்கே வந்தோம்.
சரிடா சரி, கிளாஸ்க்கு போ.
ம், சரி.
டேய் மானு,
ம்.
ப்ளீஸ்டா ஒரு தடவை.
ஆ, வா மாமா.
சத்யா ப்ரோ, இந்த வேலு பொண்ணு உன்னையவே பார்த்துட்டே இருக்கு தெரியுமா ப்ரோ உனக்கு?
ஆ தெரியும் தெரியும். முத்து என்னடா இன்னும் உங்க அண்ணனை காணோம்? அண்ணா அப்பவே வந்துருச்சு, லைப்ரரியில இருக்கு. இன்னைக்கு காலையில ஃபுல்லா எல்லாருக்குமே ஃப்ரீ தான். ஆமா, ஏன் என்னாச்சு? காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி இருக்கார்ல, அவர் பொண்ணுக்கு கல்யாணமா, அதுக்காக எல்லா ஸ்டாஃபும் பர்மிஷன் போட்டுட்டு போயிருக்காங்க. ஓ, அதான் ப்ரோ லைப்ரரி போயிருக்கா அப்படியா?
ஆமா முத்து, கற்பம் ப்ரோ உங்ககிட்ட இப்ப பேசுமா?
ம், சரியா பேசுறது இல்ல, ஆனாலும் யார்கிட்டயும் என்னை விட்டு கொடுக்கறதும் இல்ல. சரியா போயிரும்டா, கவலைப்படாத.
டேய் குமாரு.
என்னடா?
கற்பனும் மலரும் ஃபோன் வாங்க வந்தாங்களாண்டா, என் தம்பி சொன்னான்.
போன் வாங்க வந்தாங்களா? அம்மா, உன் தம்பிக்கு எப்படி தெரியும்?
அவன் அந்த கடையில வேலை பார்க்கறான்டா.
அப்படியா?
ஆமா. டேய் முத்து, நீங்க கூட டிவியும் ஃபோனும் வாங்கியிருக்கீங்க போல.
ஆமாடா.
ஏன் சத்யா, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு நாளைக்கு கற்பன் வீட்டுக்கு போவோமா?
ஆ போலாமே. ஏய் என்னத்துக்கு?
சும்மாடா, அவன் புது வீட்டுக்கு போனதுல இருந்து நம்ம போகவே இல்லைல்ல.
அதெல்லாம் ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம், பேசாம இருங்க. ஏய் ஏன்டா அப்படி சொல்ற? போக வேண்டாம்னா போக வேண்டாம், அவ்வளவுதான். நீ உன் மாப்பிள்ளை கூட சண்டை, உன் தங்கச்சி கூட சண்டை, பேசாம இரு. அதுக்காக எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்களை போக கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ஏன் குமாரு, நீ இன்னமும் பேசுறது இல்லையா கற்பன் ப்ரோ கிட்ட?
அவன் பண்ண வேலைக்கு பேசுவாங்க, போவான்ல போடா. ஏய் என்னடா தெரியும் உனக்கு என் அண்ணனை பத்தி? ஏய் யாருக்கிட்ட பேசுறேன்னு பார்த்து பேசு. எனக்கு கண்ணு நல்லா தெரியும்டா, உன்கிட்ட தான் பேசுறேன். ஊர்ல இருக்கிறவன் எல்லாருக்கும் தெரியுது, சொந்த வீட்டுல இருக்கிறவன் சொந்த தங்கச்சிக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாமலாடா இருக்கும். ஆளு மண்டையும் பாரு.
டேய் டேய், உடனே சண்டை போட ஆரம்பிச்சிடாதீங்கடா. நான் வீட்டுக்கு போகலாமான்னு தானடா கேட்டேன். ஒன்னும் போவோன்னு சொல்லுங்க, இல்ல போக வேண்டாம்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு எதுக்குடா தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
இவனுக்கும் இவன் அண்ணனுக்கும் என்னை பார்த்தா டொக்கு மாதிரி தெரியுதுடா. அதான் ஒருத்தன் என் தங்கச்சிக்கு தாலி கட்டிட்டான், இன்னொருத்தன் தாலி கட்டாமலே எல்லா வேலையும் முடிச்சிட்டான். குமாரு பார்த்து பேசு, அடிச்சு மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன்.
ஏய் தீப்தி, இவனுங்க என்னத்துக்கு காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்கானுங்க? இந்த முத்துக்கும் குமாருக்கும் சண்டை உன் ஆளை பத்தி தான். அவனுக்கு என்னவா? ஏய் குமாரே, போ அங்க போய் கேளு. இந்த போறேன். ஏய் குமாரு, என்னடா
என்னல?
என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? வாயை உடைச்சிருவேன்.
ஏய், உன்னை பத்தி யாரும் இங்க பேசணுமா?
என் சாக்லேட்டை பத்தி பேசிட்டு இருக்க?
யாரா இவ? அவன் தான் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டான்ல, என்ன என்ன உன் சாக்லேட் உன் சாக்லேட்டுன்னு இருக்க?
என்னைக்கு இருந்தாலும் அவன் என்னோட சாக்லேட் தான். இங்க பாரு, உன் இஷ்டத்துக்குலாம் வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வை, அடுத்து பேசுறதுக்கு வாய் இருக்காது, அடிச்சு உடைச்சிருவேன் பாத்துக்கோ.
ஏய் என்ன பிள்ள? ஏய் சுரபி சும்மா இல்ல.
என்னடா என்ன
இது எங்க குடும்ப விஷயம், என்ன நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, உன் வேலையை பார்த்துட்டு போ.
உங்க குடும்ப விஷயம்னா உங்க குடும்பத்தோட வச்சுக்கோங்கடா. அதான் உங்க குடும்பத்தை விட்டு அவனை வெளியே அனுப்பிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன அவன் உங்க குடும்பத்தாலாம் கிடையாது.
ஏய் இந்தா என்ன பேசிட்டு இருக்க நீ? என் அண்ணன் என் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா எங்க வீட்டு பையன் இல்லைன்னு ஆயிடுமா?
ப்ரோ யாரும் சண்டை போடாதீங்க.
அவன் பண்ண வேலைக்கு 50 பேரும் சேர்ந்து அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வாரீங்க.
ஏய் அப்படி என் சாக்லேட் என்ன வேலைடா பாத்துட்டான்? சும்மா இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா பாரு.
ஆமா, சும்மா எல்லாரும் அதையே சொல்லுங்க, அதை திரும்ப திரும்ப என் வாயால சொல்றதுக்கு எனக்கே அசிங்கமா இருக்கு.
யார் என்ன சொன்னாலும் ஏன் சாக்லேட் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான்டா, நான் அடிச்சு சொல்லுவேன்.
ஏய் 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 என்ன நம்ம கிளாஸ் சவுண்ட் எங்க வரைக்கும் கேக்குது தெரியுமா? எதுக்குடா இப்படி கத்திட்டு இருக்கீங்க? வா கருப்பா, உன்னை பத்தி தான் டாபிக் ஓடிட்டு இருக்கு. என்ன பத்தியா? என்ன பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
என்ன ப்ரோ, உன்னை பத்தி தான் காலேஜ் முழுக்க பேசிட்டு இருக்காங்க, நீ என்னமோ இப்படி கேக்குற?
அதான் என்ன பேசுறாங்கன்னு கேக்குறேன். ஆமா, அதை திரும்ப திரும்ப சொல்லணும் இவனுக்கு.
சாக்லேட் நீ கவலைப்படாத, யார் என்ன சொன்னாலும் நாங்க நம்ப மாட்டோம்.
என்னது?
அதான் ப்ரோ, உன் அத்தை பொண்ணு கன்சீவா இருக்கால்ல, குமாரோட சிஸ்டர்.
பாவம் அந்த பச்சை பிள்ளைய போட்டு ராஸ்கல்.
குமாரு, உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க மாட்டேன்டா, அடிச்சு வாயை உடைச்சிருவேன். அவன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்றேன்லடா.
ஏய் சுரபி இரு இரு இரு. இப்ப எதுக்கு தேவையில்லாம இந்த விஷயத்தை பத்தி பேசி எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நீ எதுக்கு சுரபி எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருக்க?
உன்னை பத்தி தப்பு தப்பா பேசுறான் பாரு அவன், இல்லாததும் பொல்லாததும் சொல்றான்.
நான் செய்யாததை சொல்லல, அவன் நான் செஞ்சதை தான் சொல்றான், சொல்லிட்டு போறான் விடு. என்ன ஒரு திமிருன்னு பாரு. ஏன் ஆமாண்டா திமிருதாண்டா. என் மானு என் அத்தை பொண்ணு, நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, இப்போ என் பொண்டாட்டி. இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை? அவன் என் தங்கச்சிடா. ஆ வெரி குட். உன் நெத்தியில மலர் என் தங்கச்சின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் எழுதி ஒட்டிக்கோ போ. டேய் கருப்பா, பின்ன என்ன இப்பதான் தெரியுதோ என் மானு உனக்கு தங்கச்சின்னு? என்னைக்காவது ஒரு நாள் என் மானுக்கு நீ அண்ணனா இருந்திருப்பியாடா? இன்னைக்கு என்னமோ பெருசா பேச வந்துட்ட. கருப்பா கருப்பா சண்டை போடாதீங்கடா. ஏய் லிசன், நம்ம கிளாஸ்ல இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், இன்னொரு தடவை என்ன பத்தியோ மானை பத்தியோ இங்க நான் இருக்கும் போதும் சரி இல்லாத போதும் சரி யாருமே பேசக்கூடாது. அப்படி பேசுறவங்க சரி சரி விடுங்க விடுங்க, அந்த பிரச்சனையை விடுங்க. குமாரு நீ கொஞ்சம் அமைதியா இருக்க பழகு, ஒழுங்கா பேச பழகு.
சத்யா நீ பேசாம இரு. இவனுங்க மாப்பிள்ளை மச்சானுங்க, இன்னைக்கு அடிச்சுக்கிடுவானுங்க, நாளைக்கு கூடிக்கிடுவானுங்க. நம்ம தலையிடாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
ஆமா, அதுவும் கரெக்டு தான்.
இந்த மச்சான் மாப்பிள்ளை தகராறுக்குள்ள நம்ம என்னைக்குமே தலையை விடக்கூடாது சத்யா, பார்த்து இருந்துக்கிடணும்.
ஏ சரி ஓகே, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் சொல்றதை கவனிங்க.
நீ என்ன ஆத்தா சொல்ல போற?
எங்க அண்ணனுக்கு மேரேஜ்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இன்விடேஷன்லாம் வந்துருச்சு, அதான் உங்களுக்கு கொடுக்கலான்னு கொண்டு வந்திருக்கேன்.
ஏ குடுல.
ஆ குடு குடு, அப்ப கல்யாண சாப்பாடு இருக்கு, குடு குடு.
சாக்லேட் இந்தா இன்விடேஷன். என் அண்ணனுக்கு கல்யாணம், நீ கண்டிப்பா வரணும் என்ன? உனக்கு தான் முதல்ல இன்விடேஷன், வாங்கிக்கோ.
ம் thanks.
நீ கண்டிப்பா வரணும் சரியா?
ம் சரி.
நீ மட்டும்தான் வரணும்.
நான் மட்டுமா? இந்த புடி இன்விடேஷன் புடி.
சரி சரி இரு, கோவப்படாத, அவளையும் சேர்த்து கூட்டிகிட்டே வா.
இங்கே பாரு, நீ அப்படி ஒன்றும் வேண்டாம் வெறுப்பா இன்வைட் பண்ண வேணாம்.
சரி ஹாப்பியாக தான் கூப்பிடுறேன், வா கல்யாணத்துக்கு வா.
ம் சரி வரோம்.
ஒன்றும் சொல்ல முடியாது, அவளை பாஞ்சுக்கிட்டு வந்துருவான்.
ஏ எங்க எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடு, கொடுத்தா தான் வருவோம்.
தரேன் தரேன், கொடுக்காம எங்கே போக போறேன்? எல்லாருக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன். என்ன
என்ன ராஜி?
என்னை மலர் மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
ராஜி இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தா?
ஆமாண்ணே, இப்போ மயக்கம் போட்டு விழுந்துட்டா. வெண்ணிலா உங்களை கூட்டிட்டு வர சொன்னா. ஏக்கா காலையில சாப்பிட்டையா? ம் சாப்பிட்டேன். இட்லி நேற்று மாவு வாங்கினோம், நைட்டு தோசை சுட்டுட்டு மாவு எடுத்து வச்சிருந்தோமா, இன்னைக்கு காலையில இட்லியை வச்சோம். நல்லா சாப்பிட்டேல, வயிறு நிறைய சாப்பிட்டேல? ம் நல்லாத்தான் சாப்பிட்டேன், ஜூஸ் எல்லாம் கூட குடிச்சிட்டு வந்தேன். அப்புறம் ஏன்க்கா கிருகிருன்னு வந்துருச்சு? அதான் தெரியல, பார்த்து இருக்கணும்க்கா. வாந்தி எதுவும் வந்ததா?
மனு என்னடாச்சு?
கருப்பா மாம்சு.
தேனு என்னாச்சு?
அக்காவை பார்க்கலான்னு கிளாஸ்க்கு வந்துகிட்டு இருந்தேன் மாம்சு. அக்கா இங்கே நின்றுட்டு இருந்தா, நான் பார்க்க பார்க்கவே மயங்கி கீழே விழுந்துட்டா. அதான் தண்ணியை தெளிச்சு எழுப்பி உட்கார வச்சிருக்கேன்.
என்னடா இவ்வளோ நேரம் நல்லா தானேடா இருந்த?
என்னன்னே தெரியல.
வாமிட் எதுவும் வந்ததாடா?
ரெண்டு தடவை வாந்தி எடுத்தேன்.
இவ்வளோ நேரம் விளையாண்டுட்டு இருந்த, அப்போலாம் என்கிட்ட சொல்லவே இல்லை.
சொல்லல.
சரிடா பிள்ளை, இப்போ எப்படி இருக்கு?
அப்படியே கிருகிருன்னு இருக்கு மாம்சு. இந்த நேரத்தில் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா தேனு?
ஆமா நல்லாத்தான் சாப்பிட்டேன்னு சொல்றா அக்கா. ஆனா சாப்பிட்டது அப்புறம் வாந்தி எடுத்துட்டால, அப்போ ஒண்ணுமே இருக்காது வயிற்றுல.
ஆ இப்போ என்ன செய்யணும்?
மேக்சிமம் இன்னைக்கு எந்த மேமுமே வரமாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். பேசாம அக்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? எல்லா ஸ்டாஃபுமே எங்க ஹெச்ஓடி சார் பொண்ணோட கல்யாணத்துக்கு போயிருக்காங்க.
இப்போ லீவ் லெட்டர் எழுதி கொடுக்கணுமே.
நான் எழுதி ஆஃபீஸ் ரூம்ல கொடுத்துக்கிறேன், சைன் நான் போட்டுக்கிறேன். நீ வேணா கூட்டிட்டு போ அக்காவை.
ஆ கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் போய் காமிக்கணுமா?
அது எனக்கும் தெரியல, நீ எதுக்கும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிரு. நேரம் ஜிஹெச்சில் எந்த டாக்டரும் இருக்க மாட்டாங்க, பிரைவேட் கிளினிக்கு கூட்டிட்டு போ.
மானு போகலாமாடா?
ம் போவோம். அக்கா மாத்திரையெல்லாம் சாப்பிட்றியா கரெக்டா? ம் சாப்பிட்றேன்.
அதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்ருவா தேனு.
அப்படின்னா என்ன ஏதுன்னு டாக்டர் கிட்ட தான் கேட்கணும். நீ எதுக்கும் கூட்டிட்டு போயிரு.
சரி மானு நீ இருடா, நான் உன் கிளாஸில் போய் பேக் எடுத்துகிட்டு வரேன் என்ன?
ம் சரி.
அக்கா இப்போ போனீங்கன்னா டாக்டர் கிட்ட வாந்தி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு கேளு. என்ன நீ வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, சாப்பிட்ற சாப்பாடு உடம்புலயே தங்காது. ஒருவேளை அதனால கூட உனக்கு கிருகிருன்னு வந்திருக்கும். ம் சரி கேட்குறேன். சத்துட்டானிக்கு எழுதி கொடுக்க சொல்லு என்ன. ஆ சரி. காலையில் சைக்கிள்ல வந்தீங்க? ஆமாம் சைக்கிளில் தான் வந்தோம். வெயில் என்னம்மா கொளுத்துது.
மானு வாடா, எந்திரி, மெல்ல எந்திரி.
மாம்சு சைக்கிள்லையா போக போகிற இப்போ?
இல்ல தேனு, காலேஜ் கேம்பஸ் விட்டு வெளியே போகவும் ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறேன். இந்த வெயில்ல எப்படி மானை கூட்டிட்டு போறது சைக்கிள்ல? ஏற்கனவே கிருகிருன்னு வருதுங்கிறா.
ஆ அதான் நானும் நினச்சேன், ரொம்ப வெயில் கொளுத்துதே, ஏற்கனவே தலை சுத்தலாக இருக்குது, இதில் வெயிலில் போனால் இன்னமும் தலை சுத்தல் கூடும்.
ஆமா தேனு, பஸ்லயும் கூட்டமா இருக்கும், நாங்க ஆட்டோ பிடிச்சு போய்க்கிறோன்னு.
ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க என்ன.
ஆ சரி தேனு. மானு வாடா.
அக்கா போயிட்டு வா. ம் டாட்டா. ஆ டாட்டா, பார்த்து போயிட்டு வா. ம்
தேனு போயிட்டு வரோம்டா.
ஆ சரி மாம்சு.
மானோட கிளாஸ் மேம் யாராவது வந்தாங்கன்னா சொல்லிடு, அவங்க கிளாஸ் பிள்ளைங்க கிட்ட சொல்லிடு, மறக்காம லீவ் லெட்டர் கொடுத்துரு.
ம் சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரோம். மானு வாடா. ஏய்
ராவணா,
என்னப்பா?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்பா.
சொல்லுங்கப்பா.
நம்ம பாப்பா நம்ம வீட்டுக்கு இப்ப வர்றதே இல்ல. நீ அதை என்ன ஏதுன்னு பாக்குறியா என்ன?
பார்க்கணும்ப்பா, பார்க்கணும்.
இல்ல, இப்ப நம்ம பிள்ளைக்காக தான் அவங்க அவங்க சொந்த ஊரை விட்டுட்டு இங்க வந்து இருக்காங்க. அவங்க தான் அப்படி வீராப்பா முறுக்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்மளும் அப்படியே விட்டுறக்கூடாது.
சரிப்பா, இப்போ அதுக்கு என்ன செய்யணுங்கிறீங்க?
நம்ம தான் இறங்கி போய் பேசணும்.
என்ன பண்ணணுங்கிறீங்க? என் பிள்ளை செஞ்சது தப்பு தான், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? அதுக்காக நீங்க இப்படி எங்ககிட்ட பேசாம இருக்காதீங்க, வந்து போய் இருங்கன்னு சொல்லணுமா?
ராவணா ராவணா கோவச்சுக்கிடாத, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பொறுமையா பேசுவோம்.
என் புள்ள தான் எங்க வீட்டுல இல்ல இல்ல, அப்புறம் இவங்களுக்கு என்ன வந்தது? அப்படியே முறுக்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா முறுக்கிக்கிட்டே இருக்கட்டும்.
அப்படி சொல்லக்கூடாதுப்பா, நமக்காக இங்க வந்திருக்காங்க. அதுவும் நம்ம கருப்பன் சொல்லி தான் இங்க வந்திருக்காங்க. இப்ப அவங்க கிட்ட நம்மளும் பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தோம்னு வை, அது நல்லா இருக்குமா சொல்லு? சம்மந்தாரியா?
சரி இப்ப அதுக்கு என்னப்பா செய்யணுங்கிறீங்க? ஏய் கூட்டு எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னமும் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா?
மாமா
ஆ வாங்கணும். உங்களை எத்தனை தடவை அழைக்கிறது? உள்ள அப்படி என்ன பண்ணிட்டு இருந்த?
நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் மாமா.
அதான் டிவி வந்துருச்சுல்ல, இன்னும் புருஷன் கூப்பிடுறது எதுவுமே காதுல விழுகாது. சும்மாவே வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கவனிக்க மாட்டான். இனிமேல் சுத்தம்.
டிவி அமர்த்திட்டேன் மாமா.
இந்தாடா, எதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு, பிள்ளைய போட்டு வையாத.
ஆமா, இவளை வஞ்சிட்டாலும்.
எதுக்கு மாமா கூப்பிட்டீங்க?
இந்த ராமமூர்த்தி பத்திரிக்கை எதுவும் வச்சாரா?
ஆ ஆமாம் மாமா, நீங்கள் விருதுநகர் வரைக்கும் போயிருந்தீங்கல்ல, அந்நேரம் வந்தார், உங்களுக்கு போன் போடுறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கல்யாணத்துக்கு போறோமா? மதுரை வரைக்கும் போகணுமே.
போகணும்ப்பா, போகாம இருக்க முடியாதுல்ல.
மாமா.
சொல்லு.
ஒரே முகூர்த்தமா வருது. ஊர்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு பையனுங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது.
இங்க பாரு, என்ன சொல்ல வர்றியோ அதை நேரடியா சொல்லு, சுத்தி வளைக்காத.
அதான் மாமா, ஒரு நல்ல நாளா பார்த்து வெண்ணிலாவுக்கு தாலி பிரித்து கோத்துருவோம். அது மஞ்சள் கிழங்கையே கட்டியிருக்கு அந்த பிள்ளை, அதுவுமே ஒரு நாளைக்கு அவுந்து விழுந்துருச்சு.
இங்க பாரு, இதுக்கு நான் அன்னைக்கே உன்கிட்ட பதில் சொல்லிட்டேன். இதே விஷயத்த உன் பிள்ளைய என்கிட்ட வந்து கேட்க சொல்லு.
சரி சொல்கிறேன் மாமா.
சரி போ, சாப்பாடு எடுத்து வை, அந்த பத்திரிக்கையும் எடுத்து வை.
ராவணா.
சரிப்பா, என்ன ஏதுன்னு பாப்போம், நான் சம்மந்தி கிட்ட பேசுறேன்.
மாமா என்ன?
ஆ, உன் அருமை மக இங்க வீட்டுக்கு வரமாட்டேங்கிறாளாம், அதான் போய் என்ன ஏதுன்னு பார்க்க சொல்றாரு உன் மாமனாரு.
ஆமாம் மாமா, நானே சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
நீங்க எல்லாத்தையும் நினைச்சிருவீங்க.
மாமா ஃபோன் அடிக்குது.
காது கேட்கும் எங்களுக்கும்.
சரி சரி, என்னன்னு எடுத்து பேசு.
ஹலோ.
சார், நாங்கள் இங்கே எல்டி ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுகிறோம்.
ஹாஸ்பிட்டல்ல இருந்தா?
ஐயோ, ஹாஸ்பிட்டல்ல இருந்தா யாருக்கு என்னாச்சு மாமா?
ஹாஸ்பிட்டல்ல இருந்துன்னா யார் யார் ராவணா?